சேலம் அம்மாபேட்டை டோல்கேட் செங்குந்தர் ஸ்ரீ சக்தி விநாயகர் திருக்கோவிலில் நாளை தை மாதம் ஏழாம் நாள் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை கிருஷ்ணபட்சம் சப்தமி திதியும் அஸ்தம் நட்சத்திரமும் சித்த யோகம் கூடிய சுப தினத்தில் காலை பத்து மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் மீன லக்னத்தில் நடைபெறுவதை முன்னிட்டு இன்று காலை ஆலய வளாகத்தில் யாகசாலைகள் அமைக்கப்பட்டு மங்கள இசை விநாயகர் வழிபாடு, புண்ணியாக்குவ வாசனம், பஞ்சகவியம், எல்லா தடைகளையும் அகற்றும் மகா கணபதி ஓமம், மகாலட்சுமி ஓமம், நவகிரக ஓமம், தன பூஜை, சகல ஐஸ்வர்யங்களையும் அருளும் கோமாதா பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து அம்மாபேட்டை செங்குந்தர் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலில் இருந்து தீர்த்தகுடம் முளைப்பாரி ஊர்வலம் பல்வேறு இசை வாத்தியங்கள் முழங்க ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயத்திற்கு வருகை தந்ததும் தீபாராதனை காண்பித்து நிறைவு பெற்றது. தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
அவர் கொடுக்குற மாதிரி இங்க பாருங்க, பாருங்க.
நம பார்வதி பதையே அரகர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
ஏகம்பரதுரை எந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி,
காவாய் கனகதிரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஓம் மகா கணபதி மூர்த்ததே நம. எல்லாம் அல்ல பரம்பொருளான உலகத்தையே கட்டி காக்கும் முதல் முதல் கடவுளான சேலம் அம்மாபேட்டை டோல்கேட் சக்தி விநாயகர் ஆலய அட்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவானது இன்று காலை ஏழு மணி அளவில் மகா கணபதி ஹோமத்துடன் தனபூஜை, கோபூஜை, புண்ணியாவாசனம், சர்வதேவா பிரார்த்தனை அனைத்தும் நடைபெற்று இன்னும் சிறிது நேரத்தில் அம்மாப்பேட்டை அருள்மிகு குமரகுரு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் இருந்து தீர்த்த குடம் முளைப்பாலி ஊர்வலமாக எடுத்து வர அழைத்து வர இருப்பதாலும் பொதுமக்களும் அனைவரும் திரளாக வந்திருந்து இவ்விழாவினை கலந்து கொண்டு நாளை நடைபெற இருக்கும் அட்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவானது சீரும் சிறப்புமாக நடைபெற இருப்பதால் பொதுமக்களும் பக்தர் கொடிகளும் மெய்யன்பர்களும் அனைவரும் திரளாக வந்திருந்து எம்பெருமான் அருளுக்கு பாத்திரமாகுமாறும் எல்லாம் அல்ல திருப்பணிக்குழு சார்பாகவும் விழா குழு சார்பாகவும் நம் கோவிலை சேர்ந்த அனைத்து மக்கள் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்று அனைவரையும் மகிழ்ச்சியுற இன்புற பெற்று எல்லாம் அல்ல சக்தி கணபதியின் அருள் பெறுமாறு அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி பராசக்தி. ஓம் கணபதி போற்றி போற்றி.